Kokki Kumar invite bro Karthik P K.
அவங்களே பண்ணிட்டாங்க.
என் எனக்கே நான் தான் இப்பதானே ப்ரோ எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவன் எஸ்பிடஸ் எடுக்கிற வரைக்கும் there will be no. நான் தான் சொல் சொல்லிட்டேன் மறுபடியும் பைத்தியக்காரன் மறுபடியும் இன்வைட் குமார்னு என்ன உனக்கு தான் தெரியல. நான் ஒன்ஸ் டிசிஷன் எடுத்துட்டேன் அப்படின்னா எடுத்தது தான், யாராலையும் மாற்ற முடியாது. என்னோட மிகப்பெரிய biggest plus decision making skill தான். அது முடிஞ்சிச்சுன்னா அது முடிஞ்சிச்சு தான். நான் வந்து வா- சொல்லியிருந்தேன் ப்ரோ. நான் வந்து எஸ்பிடிஎஸ்ல வந்து அவன் கேட்கும்போது இப்போ எஸ்பிடிஎஸ் இருக்கவங்கள எங்களா என்னால் கூப்பிட்டு போய் விளையாட முடியாது. ஏன்னா எங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்னைப் ஆகும், நாங்கெல்லாம் ரேங்க் புஷ்டில் இருப்போம், லைக் வந்து ஃபுல்லாக வந்து ப்ரெஷராக இருக்கும், ரிவெஞ்சு அது இதுன்னு அந்த மாதிரி போயிட்டு இருப்போம். எஸ்பிடிஎஸை கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபயராக இது பண்ண முடியாது. அதுக்காக தான் குமாருக்கு வியூஸ் ஏற்றி கொடுத்து, சரி குமார் நீ எஸ்பிடிஎஸை பார்த்துக்கோடா அப்படின்னு சொன்னது.
போயிட்டேன்.
அவன் என்னடா வியூஸ் ஏற்றி கொடுத்ததுல அவன் ஏதோ தான் பெரிய புளுத்தின்னு நினச்சிக்கிட்டு எஸ்பிடிஎஸ் வேணாம் ப்ரோ, எஸ்பிடிஎஸ் தான் எனக்கு, எஸ்பிடிஎஸ் விளாண்டா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு ப்ரோ அப்படின்றான். எனக்கு ஷாக் ஆயிட்டேன் நான். டேய் பாவி பாவண்டா அவங்க நாலு பேரும் அவங்க என்னடா பண்ணும்போது அப்படின்ட்டு. இல்லை இல்லைண்ணா எனக்கு அவன் அவங்களாம் எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுண்ணா அப்படின்னா. டீ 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 அடப்பாவி என்ன எதுக்காக? அதாவது எல்லாத்துக்குமே நான் ஒரு ஒரு கண்டென்ட் வச்சிருப்பேன், ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பேன். இவங்க இவங்க இதுக்கு இதுக்காக தான் அப்படின்னு. ஏன்னா பாட் ஸ்குவாட்ன்றது சும்மா நாச்சுக்கெல்லாம் உருவாக்க முடியாது. அதுக்குள்ள அவ்வளோ வெப் வச்சிருப்பேன் நான். இது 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 இவங்க இவங்க இது இதுக்காக அப்படின்னு. இப்போ ஒருத்த மட்டும் வளர்ந்தா போதாதா ப்ரோ? எல்லாரும் வளரணும்ல. இப்போ இப்போ அப்படி இப்போ இப்படியே விளாண்டு இப்படியே இருந்தா டோனி எப்படி போவான்? டோனியால போக முடியாது. ஏன்னா நிறைய ட்ரை பண்ணோம், ஸ்கை ட்ரை பண்ணோம், அவனால முடியல. அது அது வந்து எவ்வளோ வருஷக்கணக்காக ட்ரை பண்ண முடியும். அடுத்து டோனி, அடுத்து யார் யார் வந்து அடுத்து பெட்டர் பிளேயர் ஸ்டார்ஸ் ஆவாங்கன்னா பார்க்க முடியும். ஏன்னா அவன் ஒரு டீமா உருவாக்க முடியும் நம்மளால. அடுத்தது ஒ- ஒவ்வொன்றும் அவ்வளோ இருக்கு. அஹ் ஒரே ஒரே சி- நான் ஒரே கோஸ்ட் சாய் கூட மட்டும் விளையாண்டதுன்னா இத்தனை டீம் உருவாக்கி இருக்க முடியுமா என்னால? ஸோ வீட்டஸ் எம்பிடஸ் கட்டானா வயசு உருவாயிருப்பாங்களா? ட்ரோல் இவர் எடுத்து வந்திருக்க முடியுமா? ஜீவ்ஸ் எடுத்து வந்திருக்க முடியுமா? டொட்டோ எடுத்து வந்திருக்க முடியுமா? டோரா எடுத்து வந்திருக்க முடியுமா? பங்க் எடுத்து வந்திருக்க முடியுமா? அஹ் ஈஷான் எடுத்து வந்திருக்க முடியுமா? குட்டி, அஹ் நினைச்சு பாருங்க. வெறும் நான் சாய் கோஸ் கூட மட்டும் விளையாண்டதுன்னா வா பாட் ஸ்குவாட்ல இத்தனை டீம் இருந்திருக்குமா? அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்துக்கு அப்புறம் நான் வ- என்ன- நான் ஒரு ஸ்டெப் எடுப்பேன். இவங்க ப- இவங்க பாத்துக்கோங்கடா, நான் போய் அடுத்த டீம் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு. அடுத்த டீமோட உருவாக்கத்தில் நான் போயிடுவேன்.
ஜானெல்லாம் பா கூட்டு போய் விளையாட்டும், கொஞ்சம் வியூஸ் இருந்தால் தான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு. குட் மார்னிங் நீ தங்கம். ஆனால் அவன் அப்படியே அதை ஆப்போசிட் பண்ணி போய் அங்கே போய் எஸ்ஓ எஸ்ஓபிடிஸ்ட்டை போய் ஜாகோ கூட விளாண்டு அதை எஸ்ஓபிடிஸை முடிச்சு ஜீவா கூப்பிட்டு அதை முடிச்சு இதை முடிச்சு ஒவ்வொரு காயாக கடிச்சு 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 ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு பன்னியை கடிச்சு எல்லாத்தையும் கடிச்சு மொத்தம் முடிச்சே விட்டணும் எல்லாரையும். அங்கதான் தப்பு நடந்துச்சு. அதனால தான் எனக்கு பிடிக்கல. நான் அப்படியே அப்படியே துரத்தி விட்டேன் வர்ற வழி அப்படின்னு. ஏன்னா தன்னோட சுயநலம் இன்னொருத்தவங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது தல. இன்னொருத்தவங்க வளரணும், நம்ம கூட இருக்கவங்க எல்லாம் பெருசா வரணும். அப்பதான் நமக்கு ஒரு பெருமை. அப்பதான்
நீங்க சிங்கிளா? மத்தவங்களோட மேரேஜ்.
இப்ப என்ன நினைப்பாங்களா, என்ன ப்ரோ ஒரு நாளைக்கு வந்து ஒன்னே கால் லட்சம் வியூஸ் தான் எடுக்கிற ப்ரோ அப்படின்னு. ஒன்னே கால் லட்சம் வியூஸ் நானு, ட்ரோல் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வியூஸ், சாய் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் வியூஸ், கோஸ் இருபதாயிரம் முப்பதாயிரம் வியூஸ், ஜூஸ் ஒரு பத்தாயிரம் வியூஸ், ராட்டிக்கு ஒரு பத்தாயிரம் பஞ்சாயிரம் வியூஸ், ஜார்டன் ஒரு பத்தாயிரம் பஞ்சாயிரம் வியூஸ், ஈசா ஒரு பத்தாயிரம் பஞ்சாயிரம் வியூஸ், ஜாக்கோ ஒரு பத்தாயிரம் பஞ்சாயிரம் வியூஸ், நரேன் ஒரு அஞ்சாயிரம் வியூஸ், ஸ்கையோபி ஒரு அஞ்சாயிரம் வியூஸ், இவன் எஸ்டிஆர் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் வியூஸ், அட நம்ம சூப்பர்கள் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வியூஸ். எப்படி எனக்கு மட்டும் தான் தெரியும் நான் என்ன ஸ்ட்ராட்டஜி எழுதியிருக்கேன், எனக்கு என்ன கண்டென்ட் எழுதியிருக்கேன் அப்படின்னு. இதுல எல்லாம் கணக்கு போடாம இதுல நான் மட்டும் top four streamer in Tamil Nadu. அப்ப மொத்தம் இவங்க எல்லாம் சேர்த்து
ஆமா அதான் ப்ரோ. நாலு பேர் இருக்கிறாங்க.
அவ்வளோ பேரு. வேணாம் வேணாம் வேற எங்க, அவ்வளோ பேரு. இப்ப நான் மட்டும் வளர்ந்தேன்னா நான் மட்டும்தான் ஒன்றரை ரெண்டு லட்சம் வியூஸ் வச்சிருப்பேன். இவங்க எல்லாம் சேரவும் தானே ஒன்றரை லட்சம் வந்து இப்போ மூணு மூணு நாலு லட்சமா மாறுது. அதுக்குதான் எல்லாத்தையும் வளர்த்து எல்லாரும் வளரணும். நம்ம கூட இருக்கவங்க எல்லாரும் வளரணும், எல்லாரும் பெருசா வரணும், நம்ம கூட இருக்கவங்க எல்லாரும் ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கிறதுனாலதான் எல்லாரும் நம்ம கூட பாட்ஸ் ஸ்குவாட்ல இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தேவையான நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இந்த பொட்டை கூட இருக்கிறவனே வளரக்கூடாது, சிம்பா வளரக்கூடாது, இவன் வளரக்கூடாது, ஜான் வளரக்கூடாது, அவன் வளரக்கூடாது, இவன் வளரக்கூடாதுன்னு நினைச்சு அது பண்றது தான் எனக்கு பிடிக்கல ப்ரோ. எனக்கு பிடிக்கல. எனக்கு அதனால தான் லைட்டாக நான் வந்து குமார் அப்படியே ஒதுக்கிட்டேன் நான். அந்த இவன் எனக்கு அந்த மாதிரி இருக்கவங்கள பிடிக்காது. எனக்கு அந்த மாதிரி இருக்கவங்கள பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு எனக்கு தெரிய கஷ்டப்பட்ட நான் எவ்வளோ இப்போ அதாவது நான் கண்டென்ட் ஆகிறேன், தோக்குறேன், பாயிண்ட் ஒன்று இருக்கும்ல, ஆனால் நானே கஷ்டப்பட்டு எப்படியோ கை நிறைய எஸ்டிஆர் எடுத்துட்டு வந்து ஒரு கட்டத்தை சேர்த்துணுன்னு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன். அவனுக்கு அந்த கஷ்டம் கூட இல்லை.
அதுதான் எங்க பிரச்சனையே. அதுதான் அதுதான் எனக்கு பிடிக்கல. கூட இருக்கவன் வளரக்கூடாதுன்னு எவன் நினைக்கிறானோ அவன் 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 வளரக்கூடாது முதல்ல. அவன் இருக்கவே கூடாது. அதில் நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். அது உங்களுக்கு வரலாறே தெரிஞ்சிருக்கும். தமிழ் கேமிங் கம்யூனிட்டியே மாற்றினேன் நான் அப்படியே. கூட இருக்கவன் லைவ் போடக்கூடாது, கூட இருக்கவன் வந்து ஸ்ட்ரீம் பண்ணக்கூடாது, கூட இருக்கவன் வந்து நான் லைவ் போடுறப்ப நீ லைவ் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறவன் எல்லாத்தையுமே உடைச்சேன். என்ன உன் கூட இருக்கவன் வந்து அடிமை புண்ணியா என்ன? அவனும் தான், அவனுக்கும் எல்லாம் வரணும், அவனுக்கும் எல்லாம் ஜெயிக்கணும், அவனும் எல்லாமும் அனுபவிக்கணும் அப்படின்னு உடைச்சதே நான் உடைச்சதே நாம தான். பாட் ஸ்குவாட் தான் உடைச்சது அதை. கூட லைவ் போட்டால் மட்டும்தான் நீ கூடயே இருக்கணும், விளையாடணும், எல்லாம் விளையாடக்கூடாது. லைவ் போட்டால் மட்டும்தான் இருக்கணும். நாங்கள் லைவ் போடுறப்ப நீ போ, நாங்கள் லைவ் போடலன்னா நீ போடணும் அப்படின்னு சொல்லி என்டையர் தம் பாட் ஸ்குவாடே மாற்றி என்டையர் தமிழ் கேமிங் கம்யூனிட்டியே ஒரு ஒரு மா அப்படியே மாற்றி விட்டேன் நான். கிட்டு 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 கிட்டுன்னு ஒரு கையெழுத்து, அவ்வளோதான். நீ வேணா கணக்கு போட்டுக்கோ, தமிழ் கம்யூனிட்டி கடை எதை வேணா எடுத்து ஒரு கடைசி அஞ்சு வருஷம் இல்லை நான் வந்ததுலேருந்து பார்த்துக்கோ, பாட் ஸ்குவாட்ல இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இயற்கையில் ஹையஸ்ட்ல இருந்திருப்பாங்க. எல்லாத்தையும் கணக்கு போட்டுனா நீ எந்த ஸ்குவாடை வேணா எடுத்துக்க, எந்த கிளானை வேணா எடுத்துக்க, தமிழ்ல ஒரே கிளான் பாட் ஸ்குவாட் மட்டும்தான். எல்லாரும் லைவ் போட்டிருப்பாங்க, எல்லாருமே இருந்திருப்பாங்க, எல்லாருமே இருந்திருப்பாங்க. இங்க லைவ் போடல அப்படின்னா அவ்வளவுதான். அது வந்து பண்ணவே மாட்டேன் நான். எனக்கு அது பிடிக்க, யாராவது ஒருத்தர் கூட இருக்கும் கூட கூட இருக்கவன் எனக்கு ஹெல்ப் பண்ணல, ரேங்க் புஷ் ஹெல்ப் பண்ணலனாவே உடனே அவ்வளவுதான் முடிச்சிருவேன் நான். நீ வேணா தம்பி, அப்படி ஒண்ணு நீ என் கூட இருக்க இருக்க தேவையில்ல, நீ ஒன்றும் புளுத்த வேணாம், வெளியே போயிரு அப்படின்ற நான் சிம்பிளா முடிச்சிருவேன் நான். அப்படி ஒண்ணு நீ கஷ்டப்பட்டு சுயநல குதியா இருக்க தேவையில்ல அப்படின்னு. உலகம் எல்லாத்தோடையது தான், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் எல்லாரும் ஜெயிக்கணும். நான் இப்ப நான் ஆனா இப்ப நான் கைஸ், நான் ஏன் அவ்வளோ வியூஸ் எடுக்கிறேன், நான் ஏன் அவ்வளோ வியூஸ் எடுக்கிறேன்? ஏன்னா நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் பிரேக் கூட போட, இப்போ நேற்று பிரேக் நேற்றுலேருந்து பிரேக்கே போடாமல் லைவ் கூட போட்டேன் நான். நான் அவ்வளோ பண்ணுறேன், காலைல லைவ் வரேன், ரேங்க் புஷ் பண்ணுறேன், மதியானம் ட்ரைஅவுட்ஸ் இருக்குது, வார் இருக்குது, ட்ரை பிரேக்கர் இருக்குது, அது இருக்குது, கண்டென்ட் மேக்கிங் இருக்குது. அதனால எனக்கு வியூஸ் அதிகம், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் நான் நான் இந்த இந்த பயனியர் நான் இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணது நானால எனக்கு வியூஸ் அவ்வளோதான். மற்றபடி அதை நான் இருக்கிற எல்லாத்துக்கும் எல்லா ட்ரிக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன் என்னோட ஸ்ட்ரீமர்ஸ்க்கு எல்லாமே. நீ நீ இவ்வளோ ஸ்ட்ரீம் பண்ணணும், நீ நீ இதை பண்ணணும், நீ நீ இதை இது பண்ணணும், இவங்க கூட இருக்கணும், இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, நீ அது பண்ணணும், கூட இருக்கணும், கொஞ்சம் ரைட் பண்ணி கொடு, அவனும் கொஞ்சம் ஏற்றி விடு, அவனும் கொஞ்சம் பாவம் இருந்துட்டு போட்டோம், அவனும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், உனக்கு ஒரு மிஷின் வருதா பாதி மிஷின் அவனுக்கு கொஞ்சம் கொடு, வார் ஜெயிச்சா ஷேர் கொடு, அந்த மாதிரி இருக்கும் தான் ஹெல்த்தியாக இருக்குது.
ப்ரோ வெளியே இருக்கவனுக்கு நம்ம மேல ஏ சூத்து வயிறுலாம் எரியறதுக்கு காரணம் என்னன்னா, டேய் இவனுங்க மட்டும் பாடுறா, என்ன நடந்தாலும் ஜக ஜாலியா இருக்கிறானுங்கடா, என்ன நடந்தாலும் சந்தோஷமாகறானுங்கடா, என்ன நடந்தாலும் எத்தனை வருஷம்டா இவனுங்களே டாப்ல இருப்பானுங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சூத்தெரிச்சல். வேற ஏ- யா- வே- உண்மை அதுதான். நம்மளை பத்தி திட்டுறவன், நம்மளை பத்தி இது பண்றவன்லாம் நம்ம கெடுதல் பண்றோம்னு என்னைக்கு நம்ம என்ன கெடுதல் பண்ணிருக்கோம்? எவனுக்கு கெடுதல் பண்ணிருக்கோம்? கெட்ட வார்த்தை கூட இப்பெல்லாம் பேசுறது கிடையாது. நம்ம ஒண்ணு நம்ம வேலை விட்டுட்டு இருக்கோம். நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்கல எவனுக்கும். தாய் அது அதுதான் இங்க இப்ப வ- ஒட்டு மொத்தத்தோட சூத்தெரிச்சலுக்கு காரணம். வேற வழியே கிடையாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம லைக் அவ்வளோ பண்ணி வச்சிருக்கேன் நான். இப்போ வே- வேலை மட்டும் நான் ஸ்ட்ரீமிங்கை வந்து ஒரு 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 ஆர்ட்டா எடுத்தேன் நான். எல் இவங்க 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 இது இது பண்ணணும் அப்படின்னு. அதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறேன். வேலை பார்த்தேன் ஜெயிச்சேன். போட்டேன் வேலை பாருங்கடா. அப்ப ஜெயிப்பேன்னா மயில ஜெயிப்ப.
எதில் வந்துடுறேன். அலைவு அதிகமாக இருக்கு.
வேலை பார்க்கணும், வேலை பார்த்தாதான் ஜெயிக்க முடியும். அதான் தூக்கம் இல்லை, உண்மையிலே தொண்டை வலிங்க பாருங்க. உன் சாமி சத்தியமா தொண்டை வலிக்குது. நேத்து பிரேக் போடாம பதினாறு மணி நேரம் போட்டு, ஆனா இருந்தாலும் காலைல அலாரம் அடிச்சுட்டே வந்துட்டேன் நான். இன்னைக்கும்
இருபத்தி எட்டு அலைவு இருக்கு. லைம் மாமா வேற இருக்கான் லாபில.
ரைட் மேல ஏத்து, ரைட் மேல ஏத்து.
ம் ஓகே ப்ரோ.
நாம தான் பண்ணோம். இப்ப கோஸ்ட் சாய்க்கெல்லாம் வியூஸ் குறைஞ்சிச்சு. காரணம் என்ன? நான் சொன்னேன், நான் தெளிவா சொல்லிட்டேன். கோஸ்ட் சாய்க்கெல்லாம் நீ லைவ் போட்டாதான்,
லெஃப்ட்ல ஃபைட்டு
நீ லைவ் போட்டா உனக்கு இருக்கும், நீ லைவ் போடாம இருந்தீன்னா உனக்கு வராது அப்படின்னு நானு.
இருக்கான் ப்ரோ.
நான் கோஸ்ட் சாய்க்குமே ஸ்பெஷலான இடம்லாம் கொடுக்கல. கோஸ்ட் சாய்க்குமே அதான் சொன்னேன் நான். தம்பி நீ லைவ் போடு, போடலையா உனக்கு அடுத்து வேற ஒருத்தர் வருவான், அவன் பாத்துக்குவான் அப்படின்னு. சாய் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டான், கோஸ்ட் தான் கொஞ்சம் சுதாரிக்கல இன்னும். கோஸ்டால முடியல போல ப்ரோ. நானே ப்ரோ நானே கம்பீட் பண்ணிட்டு இருக்கிறேன் ப்ரோ. இப்போ அடுத்த அடுத்த ஜென்ரேஷன் கேமர்ஸ் கூட நானே இன்னும் போட்டி போட்டுட்டு இருக்கிறேன்.
Marked a location.
அதிகமாக ஸ்ட்ரீம் போட்டு, அதிகமாக லைக் போட்டு, அதிகமாக கண்டென்ட் கிரியேட் பண்ணி நானே போட்டி போட்டு தான் இருக்கேன்.
நான் பின்னாடி மிராடோ
நானே ஓபி அடிக்கிறேன். நான் ஓபி அடிச்சு என்னைக்காவது பார்த்துறீங்களா?
தெரிஞ்சில.
Watch out!
இவன் இந்த தமிழ் டீம்
வர்றான் டேய் கோமாளி. இங்க ஒருத்தன் கீழே புட்சப் கேட்ட மாதிரி.
ஒருத்தன் தானே முடிஞ்சாங்கண்ணா.
டேய் புட்சப் கேக்குது பாரு. டேய்
ஆ
ஒருத்தன் நாக்கு, இன்னொருத்தன் லெஃப்ட்ல இருக்கான்.
இரு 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 இரு.
Watch out!
லெஃப்ட்ல இருக்கான், இங்க இருக்கான்.
டேய் தமிழ்நாணி, டேய் தமிழ்நாணி, டேய் கேக்குதாடா தமிழ்நாணி அணி.
மேலே தலைக்கு மேலே வந்துட்டான் ஒருத்தன்.
எங்கடா இருக்கான்?
இங்கே தான் சவுண்ட் கேட்ட மாதிரி இருந்துச்சு.
மார்க் பண்ணு.
Marked a location.
இங்கே தான் சவுண்ட் கேட்ட மாதிரி.
இருக்கான்.
பட்டேன் பட்டேன் நான் இங்க பாருங்க.
எனக்கு இன்னமும் இன்னமும் ஒரு ஒரு இன்னமும் ஒரு வெறியான பத்து ஸ்ட்ரீமர்ஸ் வேணும். இன்னமும் எனக்கு ஒரு லட்சம்னா அவங்களுக்கு ஒரு லட்சம் வரும். எப்படியாவது நான் என்ன பண்றேன்னா அந்த கண்டென்ட் தான் எழுதிட்டு இருக்கேன். எதுவுமே மாட்ட மாட்டேங்குது. ஒரு புளுத்தி கூட டிசிப்ளினா இருக்க மாட்டேன்றான். வெறியே இருக்க மாட்டேங்குது அவனுக்கு. இங்கே தானே இருக்கான். டேய் இங்கே இருக்கான்டா, டேய் இங்கே இருக்கான்டா, இங்கே பாடுறான்.
ஆ ஓகேங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
தமிழ்நாணி, டேய் தமிழ்நாணி, டேய் நானி தமிழ், ஓடுறா வீட்டுக்கு. எனக்கு குமார் பிடிக்காத காரணம் அதுதான். எனக்கு பிடிக்காது ப்ரோ. நான் எவனுக்கு எதுக்கும் நான்லாம் வந்து மறைக்கலாம் மாட்டேன். உங்களுக்கு தான் தெரியல. பிடிக்கலன்னா டேரெக்டாக பிடிக்கல தான், பிடிக்கலடா பட்டுன்ட்டுருவேன், அவ்வளோதான். நான் அவங்ககிட்டே சொல்லிட்டேன், என்னைக்கு நீ வந்து எஸ்பிடிஎஸ் கூட விளாண்டா வியூஸ் குறையுன்னு சொன்னியோ அன்னைக்கு அன்னைக்கே உன் அழிவு ஆரம்பிச்சிச்சுடா, நீயே அழிவு அப்படின்ட்டு நான். இவனுங்க இந்த இந்த சாக்கோ இவனுங்க இவனுங்கெல்லாம் போய் வாண்டடா இன்னும் ஏற்றி விட்டுட்டு இருக்கானுங்க அவனை. நான் சொல் அதனால தான் சாக்கோவையும் தோத்துட்டு இருக்கான் எம்பிடிஎஸ்க்கு. ஏன்னா அவனுமே தப்புக்கு தோண தான் போயிட்டு இருக்கான். நான் சொல்லிட்டேன் எஸ்பிடிஎஸ் கூட விளாண்டா அவனை விடுங்கடா, அவன் விளாட்டும், அவனை அவன் எஸ்பிடிஎஸ் கூட விளையாட்டும் அப்படின்னா இவனுக்கு போய் அவனுல கூப்பிட்டுக்கிட்டு அவனு கூட வச்சு செஞ்சுக்கிட்டு அவனு அவன் கூட போகவே விட மாட்டேன்றானுங்க. ஒரு தடவை சொல்லிட்டேன், ஆனால் இந்த தடவை சொல்ல மாட்டேன்.